காவேரியிலிருந்து இம்மாதம் 7ம் தேதி முதல் 18ம் தேதி வரை வினாடிக்கு 2000 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் மத்திய நீர்வள ஆணையர் தலைமையிலான குழு ஒன்று கர்நாடக, தமிழக அணைகளில் ஆய்வு நடத்தி அணைகளின் தண்ணீர் இருப்பு குறித்து வரும் 17ம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது.
காவேரி நதிநீர் பிரச்சினை தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் திரு தீபக் மிஸ்ரா, திரு யு யு லலித் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் திரு சேகர் நாப்தே காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கும் விவகாரத்தில் மத்திய அரசு தனது நிலையை மாற்றிக்கொண்டதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். காவேரி நதிநீர் தொடர்பான முந்தைய விசாரணையில் காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த போது மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்காமல் உச்சநீதிமன்ற ஆணைப்படி அக்டோபர் 4ஆம் தேதிக்குள் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படும் என உறுதியளித்ததை தமிழக அரசு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். தற்போது திடீரென மத்திய அரசு தனது நிலையை மாற்றிக்கொண்டிருப்பது ஏற்கத்தக்கதல்ல என்றும் திரு சேகர் நாப்தே வாதிட்டார். மேலாண்மை வாரியத்தை நாடாளுமன்றம்தான் அமைக்க முடியும் என்ற மத்திய அரசின் நிலைப்பாடு சரியல்ல என குறிப்பிட்ட தமிழக அரசு வழக்கறிஞர் நிர்வாக ரீதியாகவே இதற்கான உத்தரவை பிறப்பிக்க முடியும் என்றும் உறுதிபட தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து காவேரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு அமைக்க வேண்டும் என்ற தங்களது முந்தைய உத்தரவை திரும்பப் பெற முடியாது என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திட்டவட்டமாக தெரிவித்தனர். காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்று காவேரி நடுவர் மன்ற உத்தரவிலேயே குறிப்பிடப்பட்டிருப்பதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டினார்கள். நாட்டின் வேறு சில நதிநீர் பிரச்சினைகளில் மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பான நடுவர் மன்ற உத்தரவை முறைப்படி செயல்படுத்த உச்சநீதிமன்றம் ஆணையிட்டிருப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் இம்மாதம் 7ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு தண்ணீர் திறக்க முடியும் என கர்நாடக அரசு பதிலளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதனைத் தொடர்ந்து காவேரியில் இருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசு ஒப்புக்கொண்டு அது தொடர்பாக அறிக்கை ஒன்றையும் அளித்தது. அதனை அடிப்படையாக கொண்டு வரும் 7ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை வினாடிக்கு 2000 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் மத்திய நீர்வள ஆணையர் தலைமையில் ஒரு நிபுணர் குழு அமைக்கப்பட்டு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள், தலைமை பொறியாளர்கள் மற்றும் மத்திய அரசு தரப்பில் ஒரு பொறியாளர் ஆகியோரை அந்த குழுவில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த நிபுணர் குழு தமிழகம் மற்றும் கர்நாடக அணைகளில் நீர் இருப்பு உள்ளிட்ட விவரங்களை நேரில் ஆய்வு செய்து வரும் 17ஆம் தேதிக்குள் உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் திரு தீபக் மிஸ்ரா, திரு யு யு லலித் ஆகியோர் ஆணையிட்டனர். இதனை அடுத்து இவ்வழக்கு மீதான அடுத்த விசாரணை வரும் 18ஆம் தேதி நடைபெறும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர்.